NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சரத்குமார் நடிக்கும் ஆழி திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திர நடிகரான சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கும் படம் ஆழி. திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. மலையாள இயக்குனர் மாதவ் ராமதாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஆழி திரைப்படத்தில் சரத்குமார், இந்திரஜித் ஜெகன், தேவிகா சதீஷ், வையாபுரி, தாமரைச்செல்வி, ஸ்ரீஜித் ரவி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஆனந்த் என் நாயர் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஜெஸ்ஸி கிஃப்ட் இசையமைத்திருக்கிறார். ஆஸ்கார் விருது வென்ற ரசூல் பூக்குட்டி படத்தில் ஒலி வடிவமைப்பினை மேற்கொண்டிருக்கிறார். கிரைம் த்ரில்லராக தயாராகியிருக்கும் திரைப்படத்தை 888 புரொடக்ஷன்ஸ் மற்றும் செல்லுலாய்டு கிரியேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் சார்பில் சஜித் கிருஷ்ணன் தயாரித்திருக்கிறார். இத்திரைப்படத்தை தமிழகம் முழுவதும் உத்ரா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. பிப்ரவரி 20 வழங்குகிறது. பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் படக்குழுவினருடன் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் தலைவரான ரவி கொட்டாரக்கரா, இயக்குனர் உதயசங்கரன், விநியோகஸ்தர்கள் அப்பாஸ், ஏ ஜே ஹரி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் தயாரிப்பாளர் ரவி கொட்டாரக்கரா படத்தின் இசையை வெளியிட வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் படக்குழுவினர் பெற்றுக்கொண்டனர். விநியோகஸ்தர் ஹரி பேசும் இன்றைய தேதியிலே நல்ல படங்கள் திரையரங்கில் வெளியிடுவதற்கு பல சவால்கள் இருக்கின்றன. நல்ல கண்டென்ட் கிடைப்பது பெரிய விஷயமா இருக்கிறது. அந்த வகையில் ஆழி மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் படமாக இருக்கும் என நம்புகிறேன் என்றார். நடிகை தாமரை செல்வி பேசும்போது, இது எனக்கு முதல் மேடை. இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பளித்த இயக்குநருக்கு தயாரிப்பாளருக்கு நன்றி. நான் மேடை நாடகத்திலிருந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் போது சரத்குமாரை சந்தித்தேன். அதன் பிறகு இப்போது தான் அவரை சந்திக்கிறேன் என்றார். நடிகர் வையாபுரி பேசும்போது, சரத்குமாருடன் 2001ஆம் ஆண்டிற்கு முன்னர் நடித்துள்ளேன். அதன் பிறகு இப்போது தான் அவருடன் மீண்டும் இணைந்து நடித்திருக்கிறேன். இது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படத்தில் அப்பா வேடத்தில் நடித்திருக்கிறேன். இந்த வேடத்தில் நடிப்பதற்கு இயக்குனர் என்னிடம் 2 நாள் கால்ஷீட் கேட்டார். ஆனால் ஒரே நாளில் அனைத்து படப்பிடிப்பும் நிறைவு செய்துவிட்டார். மலையாள இயக்குநர்கள் தமிழில் ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்காக இயக்குனர் உருவாக்கிய கதைதான் ஆழி. இப்படம் பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று வெளியாகிறது. அனைவரும் திரையரங்கில் சென்று படத்தை பாருங்கள் என்றார். நடிகை தேவிகா சதீஷ் பேசும்போது, தமிழில் நான் நடிக்கும் 3வது படம் ஆழி. நான் இந்த படத்தில் சரத்குமாரின் மகளாக நடித்திருக்கிறேன். நான் சின்ன வயதிலிருந்தே சரத்குமார் சார் நடித்த படங்களை பார்த்து ரசித்திருக்கிறேன். படத்தில் மட்டுமல்லாமல் படப்பிடிப்பு தளத்திலும் ஒரு அப்பாவை போல அறிவுரை கூறி அன்பாக அக்கறையுடன் நடத்தினார். என்னுடைய ஆசிரியர்களுக்கும் இயக்குனர் மாதவ் ராமதாஸ் இயக்கிய படங்கள் பிடிக்கும். இந்த படத்தில் ஆஸ்கார் விருதை வென்ற ரசூல் பூக்குட்டி சவுண்ட் டிசைன் செய்திருக்கிறார். அதனால் படத்தின் தரம் அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகர் இந்திரஜித் ஜெகன் பேசும்போது, இப்படத்தில் வாய்ப்பளித்ததற்காக இயக்குநருக்கு முதலில் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர் சரத்குமாருடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் மறக்க முடியாதது. திரைக்கு முன்னாலும் திரைக்கு பின்னாலும் அவர் என்னுடைய மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் என்றார். தயாரிப்பாளர் ரவி கொட்டரக்கரா பேசும்போது, படத்தின் டைட்டில் ஆழி. ஆழி என்றால் கடல். உங்களில் யாருக்காவது கடலின் ஆழம் என்ன என்று தெரியுமா? தெரியாது. அதே போலத்தான் என்னுடைய நண்பர் சரத்குமாரின் நடிப்பின் ஆழம். இன்னும் அவர் புதிதாய் நடித்து கொண்டே இருப்பார். அவர் முதலில் ஏற்று நடித்த கேரக்டர்கள் வேறு, villain, hero, lover boy, father, family man to everything. ஆனால் இதில் அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர் நடித்திருக்கிறார். இன்றைய இளம் கலைஞர்கள் அவரிடமிருந்து ஏராளமான விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். இயக்குனர் மாதவ ராமதாஸ் பேசும்போது, நான் தமிழில் இயக்கியிருக்கும் முதல் படம் இது. இதற்கு முன் மலையாளத்தில் மேல் விலாசம், அப்போதகேரி, இளையராஜா என 3 திரைப்படங்களை இயக்கியிருக்கிறேன். இதில் இளையராஜா படத்தை தமிழில் உருவாக்க எண்ணினேன். தமிழில் படத்தை இயக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். அதற்கான நேரம் இப்போது அமைந்து ஆழி உருவாகியுள்ளது. 70% கடலில் நடைபெறும் இந்த கதைக்கு சவுண்ட் அவசியம். இதற்கான சர்வதேச அளவில் அனுபவம் உள்ள ரசூல் பூக்குட்டியிடம் கேட்டோம். அவரும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டு தற்போது வரை படத்தின் தரமான ஒளி அமைப்பில் உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த கதையை முதல் சரத்குமாரிடம் சொன்னேன். அவர்தான் அவருடைய கதாபாத்திரத்தில் உள்ள வித்தியாசமாக உணர்ந்து நடிக்க ஒப்புக்கொண்டார். அவருடைய கேரக்டரில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கிறது. படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கும் தருணத்தில் அதிகாலை 3 மணி அளவில் கூட என்னை தொடர்பு கொண்டு அவரது கதாபாத்திரம் குறித்து கேள்விகளை கேட்பார். அதற்கு நான் விளக்கம் அளிப்பேன். இந்த அளவிற்கு அந்த கதாபாத்திரத்தின் மீது ஈடுபாடு காட்டியிருக்கிறார் சரத்குமார். இப்படத்தில் அவர் நெகட்டிவ் ஷேடிலும் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் நடித்த வையாபுரி, இந்திரஜித், தேவிகா மற்றும் தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் சரத்குமார் பேசும்போது, இந்த படத்தின் இயக்குனர் மாதவ் ராமதாசன் கதை சொல்ல வந்தார். அவர் வருவதற்கு முன் அவர் இயக்கத்தில் வெளியான மேல் விலாசம் படத்தை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். அவர் கதை முழுவதும் சொன்னார். அது வித்தியாசமான கதை. பெரும்பாலும் மீன்பிடி படகு ஒன்றில் நடைபெறும் கதை. பெரும்பாலும் கடல்தான் திரைக்கதையில் இருக்கிறது. இதை எப்படி நீங்கள் திரையில் காட்சிப்படுத்துவீர்கள் என கேட்டேன். அது குறித்து நாங்கள் முழுமையாக திட்டமிட்டிருக்கிறோம் என சொன்னவுடன் அதிலேயே அவருடைய அர்ப்பணிப்பு எனக்கு தெரிந்தது. ஒரு மீன்பிடி கப்பல் அளவிற்கான கப்பல் ஒன்றை அரங்கத்திற்குள் உருவாக்கி அதனை இயக்குவதற்கான ஹைட்ராலிக் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தினார். அதனால் இந்த படத்தை நான் ஒரு வித்தியாசமான படமாக தான் பார்க்கிறேன். பல படங்கள் ஆடல் பாடல் பிரம்மாண்டம் என கமர்ஷியல் அம்சங்களோடு இருக்கும். ஆனால் இதில் ஆடல் பாடல் போன்ற பிரம்மாண்டங்கள் இல்லை. ஆனால் கதை பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இன்றுள்ள ரசிகர்கள் பலவிதமான படங்களை பார்த்து ரசிக்கிறார்கள். செல்போனில் வெளியாகும் ஆர்ட்ஸ், ரீல்ஸ் இதிலெல்லாம் நடிக்கிறார்கள். இதனால் நடிகர்களுக்கு ரீல்ஸ் நடிப்பதா ஷார்ட்ஸில் நடிப்பதா வெப் சீரிஸ் நடிப்பதா, டெலிவிஷன் நடிப்பதா, பெரிய ஸ்கிரீனில் நடிப்பதா என்ற குழப்பம் இருக்குது. ஆனால் எந்த வகையான குழப்பம் எந்த நடிகரும் தேவையில்லை. ஏனெனில் எதில் நடித்தாலும் நடிப்பு தானே. அதனால் எதில் வேண்டுமானாலும் நடிக்கலாம். எந்த குழப்பமும் தேவையில்லை. காலத்தின் ஓட்டத்திற்கு ஏற்ப நாம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் மாற்றம் ஒன்றே மாறாது என்றார். மாதவ் ராமதாஸின் வித்தியாசமான படம் என்று தான் இதை சொல்வேன். அதனால் இந்த படம் வெற்றி பெறும். இதற்கு ரசிகர்களும் ஊடகங்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்றார். தயாரிப்பாளர் சதீஷ் கிருஷ்ணன், விநியோகஸ்தர் பாடலாசிரியர் நவீன் வையாபுரி, தாமரை செல்வி, தேவிகா, சதீஷ், இந்திரஜித், ஜெகன், நடிகர் நிகில் முருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தின் கிளிம்பஸை பார்க்கும்போது தான் நான் நெகட்டிவ் கேரக்டர் நடித்திருப்பது தெரியும் என்று நெகட்டிவ் கேரக்டருக்கு தான் வரவேற்பு இருக்கிறது. இன்று கதாநாயகன் என்று சொன்னால் நல்லவனாக இருந்தால் மட்டும் கதாநாயகன் முடியாது. தப்பு செய்பவர்கள் தான் கதாநாயகன். புஷ்பா 2 படத்தில் ஹீரோ செம்மரம் கடத்துகிறார். ஆனால் அவர்தானே ஹீரோ. அதனால் இன்றைக்கு காலங்கள் மாறிவிட்டன. இன்றைக்கு வித்தியாசம் தேவைப்படுகிறது. வித்தியாசத்துக்கு தேவைப்படும் நெகட்டிவ் ஷேடு தவறு என்றும் உணர்த்தப்படுகிறது. அதனால் தவறாமல் டிஸ்க்ளைமரும் இடம் பிடிக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த படம் நல்ல கதை, சிறந்த இயக்குனர், மீன்பிடி படக்குள் இரண்டு கதாபாத்திரங்களுக்குள் இடையே நடைபெறும் உணர்வுபூர்வமான விஷயங்கள் தான் முக்கியமானது. ரசிகர்கள் அனைவரும் இந்த படத்தை திரையரங்கத்திற்கு வருகை தந்து பாருங்கள். வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு திரைப்படத்தோட செய்திகளை உங்களுக்கு சந்திக்கிறேன்.